இஞ்சியை சாறு எடுத்து அதில் நெல்லிக்காய் சாற்றை கலந்து வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் கெட்ட கொழுப்புகள் கரைந்து உடல் எடை குறையும். உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் காலை உணவை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். காலை உணவை தவிர்ப்பது உடல் எடையை குறைக்காது, அதிகரிக்கும். அருகம்புல் சாற்றை வாரம் 3 முறை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் இரத்தம் சுத்தமாகி உடல் எடை குறையும். சம அளவு ஜீரகம், கொத்தமல்லி விதை மற்றும் வெல்லம் ஆகிய மூன்றையும் எடுத்து நன்றாக இடித்து பொடியாக்கி சலித்து காலை மாலை இந்த பொடியை சாப்பிட்டு தண்ணீர் குடித்து வந்தால் கண் பார்வை தெளிவாகும். பூண்டு, தக்காளி, வெங்காயம் ஆகியவற்றை நன்றாக நசுக்கி தண்ணீர் விட்டு வேக வைத்து சூப் செய்து சாப்பிட்டு வந்தால் சளி குறையும். வெற்றிலை சாற்றை கொதிக்க வைத்து ஆற வைத்து நெற்றி பகுதியில் பற்று போட்டு வந்தால் ஓயாத சளி குறையும். புளியம்பூவை அரைத்து கண்ணை சுற்றி பற்று போட்டு வந்தால் கண் வலி, கண்ணில் ஏற்படும் சிவப்பு குறையும். சோற்றுக்கற்றாழை தோலை சீவி அதன் ஜெல்லை தண்ணீரில் கழுவி கண் இமைகளுக்கு மேலே வைத்து கட்டி 5 நிமிடம் கழித்து எடுக்க கண்ணில் கட்டி கண்வலி குறையும்.